கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
செல்லப்பிராணி, பெட் அனிமல் இதெல்லாம் வீட்டில் வளர்க்கலாமா, பராமரிக்கலாமா? சாமர்த்தியம்தான். ஒரு மலைப்பாம்பு ஒரு ஒரு பொம்பளை புள்ள வளர்த்துன்னு வந்துக்கிறா. ஒரு நாலு நாளாக சாப்பிடல. அந்த பாம்பு சுற்றி சுற்றி வந்துக்குது, மோந்து பார்த்துக்குது, உட்காந்துருந்துக்குது. போயிட்டு விலங்கியல் நிபுணர்கிட்ட இந்த புள்ள வந்து நாலு நாளாக சாப்பிடல, இந்த பாம்புக்கு என்ன ஆச்சுன்னு உடனே அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, உன்னை மீங்க போதுமா, ரெடி ஆயிடுச்சு, உன்னை ப நைட்லலாம் அளவு எடுக்குது, அது மாதிரி சாப்பிட்டு இருந்தால் உன்னை மீங்க முடியாததுனால அது பட்னியாக போயிருக்குது, தெரில உனக்கு என்னைக்கு சாப்பிட போகுதுன்ட்டு. இது புக்கில் வச்சுது. எங்கள் தாத்தா பிஎன்சி மில்லில் வேலை செஞ்சார். அவர் ஒரு கதை சொன்னார் எனக்கு. அங்கே பாம்பு புத்துது தான் எதிரும், பிஎன்சி கேட்டு எதிரும். அதில் ஒருத்தர் பாஞ்சு வருஷமாக டெய்லியும் பால் முட்டைலாம் ஊற்றுறது இது வேலையாக வச்சுருக்கிறாரு. பாம்பு வருமா, கொட்டாங்குச்சியில் ஊற்றி வைப்பாரான், பாம்பு குடிக்குமா, பாலை குடிச்சிட்டு போகுமா. முட்டையை சாப்பிடாதெல்லாம் போய் சொல்லுங்கிறானுங்க, மீங்கிடுமா, அப்படியே முழுங்கிட்டு முறிச்சோன்னா உள்ளே உடச்சிடும். முட்டை மீங்காது, அப்படி பாம்பு முட்டை மீங்குமா அப்படிலாம் கிடையாது. சீமான்லாம் கூட பேசியிருப்பார், அப்படிலாம் இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணிச்சு, போட்டுச்சு இவரை. ம் தூக்கி விளாட்லான்னு போய் கையை வச்சுக்கிறாரு, கொட்டிச்சு, ஆன் the spot out. ம் பாஞ்சு வருஷமா. இப்போ நாய் வளர்க்கலாமா வேணாவா? பெஸ்ட்டாக. ஆமாம், நாய் நாய் அது நன்றி உள்ளது, நன்றி கட்டுது, விசுவாசமானது, யாரையும் வரவிடாமல் பார்க்குதுன்னா உங்களுக்கு கூட வாழக்கூடாது பார்க்கும். அப்படி தானே? எப்போ நாய்க்கு வெறி பிடிக்கும்னு தெரியாது. மனுஷனுக்கே எப்படி பிடிக்கும்? முப்பத்தஞ்சு வருஷமா நாற்பது வருஷமா பொண்டாட்டி ஆகிறோம், திடீர்னு டைவர்ஸ்ன்றா. இல்லை, புருஷன் நல்லா பத்து வருஷமா நல்லா பாதுகாப்பாக வச்சிருந்த புருஷன் விட்டு போய் போடின்னு போயிடுறான். பாட்டுங்கெல்லாம் எழுதிக்கிறான், அவள் பறந்து போனாலேன்னு. அப்படி தானே? மனுஷனுங்களே நம்ம என்ன பண்ண முடியல, நம்ப முடியல. நல்லா பழகிட்டு வானான்றான். இது பார்க்குறோமா இல்லையா? உலகத்தில் மனுஷனுங்களே வளர்க்க முடியல, நாய் வளர்க்க முடியுமா? இதெல்லாம் தாண்டி வளர்ப்பேன் நான் வச்சுருப்பேன்னா யார் இஷ்டம்? ஆ ஆல்மா கேஸ் போடுவாங்க. யார்? சோனியா காந்தி. சோனியா காந்தியா அவங்க பேர் என்ன? மேனகா காந்தி. அதுக்குன்னே ஒரு அமைச்சுக்கிறாங்க. இங்கே நாய் வளர்த்தவங்களாங்கிறாங்க. இப்போ அவர் கண்டி முன்னாடி ஒரு ப அஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி கேட்டிங்கன்னா அவர் டொனேஷன் பண்ணணும்னு வாங்கி போட்டுருப்பாரு. ஆமாம், அவர் ஃபைவ் டேஸ் கோர்ஸ்க்கு வேணா நாய் இல்லாமல் வர முடியாதுன்ட்டார் அவர். பரவாயில்ல, நம்ம நாய்க்கு சேர்ந்து பாடினத்தெல்லாம் கூட்டின்னு வந்து நம்ம பாடமும் நத்தியாச்சு, முடிஞ்சும் போயிடுச்சு. நாய் வளர்க்குறது யாரோட வேலை?
உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ உங்ககிட்ட பணம் நிறைய இருக்குது, அதானே பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கிற, கடிக்கணுன்ற உன்னையும் தான் இது கடிக்கும். இப்போ சைவம் சாப்பிடுது அசைவம் சாப்பிடுது, பராமரிக்க முடியும்னா பராமரிங்க, முடிய கட்டினா பண்ணுங்க, விட்டுருங்க. நாயை நான் வளர்க்க மாட்டேன். ஏன்? வேலை இல்லை, அவசியம் எனக்கு இல்லை. என்னை கேட்டால் நான் வளர்க்கக்கூடாதுன்னுவேன். நீங்கள் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா? நான் தான் வளர்க்கக்கூடாது நாய், நீங்கள் வளர்க்கலாம். ஏன்? அது உங்கள் சாமர்த்தியம். நீங்கள் பீவாரி போகிறதுக்கு த தயாராகிட்டீங்க, காலைல அது இட்டுன்னு போய் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும். இப்போ நாய் உங்களை வளர்க்குதா, நாய் நீங்கள் வளர்க்குறீங்களான்னு அங்கே வந்து பார்த்து தான் நான் முடிவு சொல்ல முடியும். புரியுதுங்களா? நாய் சத்சங்கத்துக்கு வந்தேன்னா இங்கே உட்காந்து சொல்லணும், இந்த நாயை நான் எப்படி காப்பாற்றுறது, அவன் வேலைக்கு சோறு போட மாட்டேன்றான், அவன் சைவம் சாப்பிட்றான்னு எனக்கு என்ன பண்ணுகிறான், சைவம் போட்டுனுக்குறான், நான் அந்த ஆளே இல்லை, அந்த பக்கம் கடைக்கெல்லாம் போயிட்டுன்னு போகிறான், ஆனால் என்ன பண்ணுறதே இல்லை, ஆ பார்க்க கூட விட மாட்டேன்றான், சைனை போட்டு கட்டி வச்சுக்கிறான். நான் பத்து வருஷமாக ஆம்பளையை பார்க்காம இருக்கிறேன், இல்லை பொம்பளையை பார்க்காம இருக்கிறேன். சில பேர் பொட்டை நாய் தான் மோப்பம் அதிகம்ட்டு பொட்டை நாய் வச்சுன்னு இருப்பான். சில பேர் ஆம்பளை நாய் தான் நல்லதுன்னு ஆம்பளை நாய் வச்சுன்னு இருப்பான், குட்டி போடாதுன்ட்டு. வேலையும் விட மாட்டான், இவனும் வாழ மாட்டான், அதையும் வாழ விட மாட்டான். நான் என்ன பண்ணுறது? நான் என்ன பாவம் பண்ணேன்? ஆனால் நீங்கள் கேட்டீங்க, நான் இதெல்லாம் சொல்லுவேன். ஆ என்ன இதெல்லாம் சொன்ன சொல்லணுமா இல்லையா? இப்போ யார் இஷ்டம்? இவ்வளோ இது இந்த பேச்சுக்கு அப்புறமா நாய் வளர்க்குறது யார் சாமர்த்தியம்? பாதுகாப்பாக இருக்குதா இல்லையா? நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு எழுதி வச்சிருப்பான். அந்த வீட்டில் நாய்ங்க இருக்கிற மாதிரியே இருக்கும். வீட்டுக்கு போனால் வீட்டு முன்னாடினா ஒட்டி வச்சிருப்பான், நாய்கள் ஜாக்கிரதைன்ட்டு. அப்போ நம்மளை நாயின்றானா அவனை நாயின்றானா? ஆவா சஞ்சிங், அந்த சினிமாவில் தமாசாவே கேட்டுருப்பாங்க. அது மாதிரி ஆவா சஞ்சிங்னு போட்டால் யார் பிரச்சனை? பிரச்சனை. சில பேர் நாயை வளர்க்காம நாய் படம் போட்டு போட்டில் மாட்டி வச்சிருப்பான் தமாஸ்க்கு, பயப்படுன்றதுக்காக. ம் அதை பார்த்துட்டு சில நாய்ங்க போயிருக்கும், பொட்டை நாயை ஆம்பளை நாயை அம்மா பூச்சி பார்த்துட்டு அது தெளிவாக இருக்கும், இங்கே நாயே இல்லை சும்மா போட்டு போட்டுறேன். நம்ம தான் என்ன நினச்சிப்போம், நாய்ங்களுக்கு தெளிவாக தெரியும் இந்த நாய் இல்லைன்ட்டு. வளர்க்கலாமா வேணாவா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.